விஷாலே, நீ T T F ஜெயிக்கிறத யாருனாலையும் தடுக்க முடியாது போலியேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani juice guys. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, T T F டாஸ்கில் நம்ம Vishal நம்பர் ஒன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Vishal என்ன ப்ரோ சம்பவம் பண்ணாருன்றது நீங்கள் கேட்கறது புரியுது. ஸோ மத்தியானமே ஒரு டாஸ்க்குன்றது முடிஞ்சிருக்கும். அதுக்கான அப்டேட்டட் வேர்ஷன் டாஸ்க்குன்றதை நம்ம இப்போ வைக்க போகிறாங்க லைவ்ல. ஸோ அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்கலாம். ஸோ அந்த டாஸ்கில் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, நம்ம Vishal அவர்கள் வந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்துட்டு எத்தனை பாயிண்ட்ஸ் வாங்கினாருன்னு நீங்கள் கேட்குறது ஆர்வமாக இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. ஸோ Vishal அவர்கள் பத்து பாயிண்ட் வாங்கி T T F leader போர்டில் ஃபஸ்ட் இடத்த பிடிக்கிறாரு. விஷாலு, உன்னை யாருனாலையும் தடுக்க முடியாது போல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வேறு மாதிரி ஆக்சுவலி வந்துட்டு பயங்கரமான ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்காரு. ஃபைட் கொடுத்து தான் வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் போயிருக்காரு. என்ன ட்விஸ்ட் என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்றதை நீங்கள் லைவ்ல பார்த்தா தெரியும். Vishal பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்துட்டு ஓட்ஸ் அவருக்கு வந்துட்டு தான் இருக்குது. ஆக்சுவலி அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்துட்டு விஷாலுக்கு நல்லாவே ஓட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ விஷாலின் சம்பவம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ Vishal இல்லை ரயான் யாருப்பா T T F win பண்ணுவா அப்படின்றத வந்துட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கோம். பவித்ராவும் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம் பவித்ராவும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிற மாதிரி. பட் பவித்ராவுக்கு வாய்ப்பு இல்லைன்றது நம்மளுக்கு இப்போ தெரியுது. பவித்ரா ஏன்னா வந்துட்டு ரெண்டு பாயிண்ட் தான் வச்சுருக்காங்க. இப்போ லீடர் போர்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவல் லீடர் போர்டு எப்படின்னா, நம்ம Vishal அவர்களுக்கு பத்து பாயிண்ட் இருக்குது, நம்ம ரயான் அவர்களுக்கு அஞ்சு பாயிண்ட் இருக்குது, நம்ம சௌந்தர்யாவுக்கு நாலு பாயிண்ட், ஜாக்லினுக்கு மூணு பாயிண்ட், பவித்ராவுக்கு ரெண்டு பாயிண்ட், ராணவுக்கு ரெண்டு பாயிண்ட், அருணுக்கு ரெண்டு பாயிண்ட், அப்புறம் மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட். இப்படின்னு தான் வந்துட்டு லீடர் போர்டுன்றது இருக்குது. ஸோ வந்துட்டு பயங்கரமான ஒரு லீடு எடுத்து பத்து பாயிண்டோட ஒரே டாஸ்கில் ஜம்முன்னு போய் முதல் இடத்துல உட்காந்துட்டாரு நம்ம Vishal. ஸோ Vishal ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்றீங்க கேட்கறது புரியுது. கண்டிப்பாக அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ Vishal வந்துட்டு T T F ஜெயித்தாருன்னா மணி பாக்ஸை எடுப்பாரா அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. பட் மணி பாக்ஸை எடுப்பாரான்னு எனக்கு தெரியல. பட் T T F ஜெயிச்சாருன்னா it will be great plus ஃபார்முங்க. So haters எல்லாருமே கதறிட்டே இருக்க வேண்டியதான். அவருக்கு வந்து ஒரு சில ஆஃப் செட் ஆஃப் நிறைய ஏட்டர்ஸ் இருக்காங்க. பட் அது வந்துட்டு அவர் ஜெயிச்சாருன்னா அவங்க எல்லாருக்குமே ஒரு ரிவீட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு போல் இன்னைக்கு டாஸ்கில். ஸோ இதுதான் அப்டேட் கைஸ். ஸோ Vishal வந்துட்டு எப்படி பண்ணியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாஸ்க் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலி நாளைக்கும் இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குன்றதை நீங்கள் நாளைக்கு என்ன அப்படின்றத நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த அப்டேட்டை நான் வந்துட்டு நைட் நான் வந்துட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ Vishal அவர்கள் இந்த டாஸ்க்கை ஜெயித்திருக்கிறார். அதில் வந்துட்டு பயங்கரமான சண்டைகள்லாம் வந்திருக்கு. ப்ரோமோ த்ரீல நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். அதுக்கான ஒரு லீடை வந்துட்டு ப்ரோமோ த்ரீல கொடுத்துருப்பாங்க. ப்ரோமோ டூலேயும் ப்ரோமோ த்ரீலையும் அந்த அலையன்ஸ்லாம் போட்டு டேக் டீம் மாரி போட்டுலாம் ஆடிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் எல்லாமே லைவில் பார்க்கலாம். கண்டிப்பாக டாஸ்க்குன்றது வரும்போது நீங்கள் கண்டிப்பாக அதை பார்க்கலாம். டீமுன்றதை அலையன்ஸ்லாம் போட்டு பயங்கர ஒரு கேவலமான ஒரு கேமை வந்துட்டு நம்ம ராணவும் அருணும் ஆடி ஆடிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம Vishal அவர்கள் முதலிடத்தை பிடித்து அந்த பத்து பாயிண்டை வென்றிருக்கிறார்.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஷ எனக்கு வந்துட்டு Vishal வந்துட்டு ஜெயிச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ரயான் ஜெயிச்சதுலயுமே வெரி ஹாப்பி. லைக் வந்துட்டு ஏழு பேரை எலிமினேட் பண்ணி அவர் அந்த இதை டாஸ்க்கை ஜெயிச்சாருங்க, which is வேறு மாதிரி. ஏன்டா ஒரு ப்ரோமோ கூட போட மாட்டீங்களாடா ரயானுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ முத்து இவங்களுக்கெல்லாம் ஜாக்கு ரயான்லாம் பண்ணால் ப்ரோமோ போட மாட்டானுங்க போல் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எதடா ப்ரோமோ போடுவீங்க, சும்மா உட்காந்து லவ் கண்டென்ட் பேசுறது அதெல்லாம் ப்ரோமோவில் போட்டுட்ருக்காங்க நண்பர்களே. என்னத்த சொல்ல நம்ம அட்மினை, விஜய் டிவி அட்மினை நம்ம ஏதாவது சொன்னால் அப்படி சண்டைக்கு வருவாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு நம்ம ரயான் அவர்கள் Vishal அவர்கள் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு டஃப்பான காம்படிஷன் லாஸ்ட் வரைக்கும் போகும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்களும் அதே தான் நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் அண்ட் லைவ் அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.